தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த நேயர்களே, சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவியின் வணக்கங்கள். பிப்ரவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை பனிரெண்டு லக்கணக்காரர்களுக்கு தினப்பலன்கள். மேஷ லக்கண அன்பர்களே, பத்திரிகை துறை, விளம்பரத்துறை, செய்தித்துறை, அச்சுத்துறையில் வேலை செய்பவர்களுக்கு இன்று நல்ல நாள். வேலை சம்பந்தமான ஒப்பந்தங்கள் போட சிறந்த நாளாகும். எழுத்து, தகவல் தொடர்பு, கிளர்க்கு வேலை செய்பவர்களுக்கு இன்று லாபகரமான ஒரு நாளாகும். இடம் பார்த்தவர்கள் இரண்டாவதாக பார்த்த இடம் வாங்குவதற்கு சிறந்த நாளாகும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். ரிஷப லக்கண அன்பர்களே, கமிஷன் தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. கலை சார்ந்த தொழிலில் லாபங்கள் உண்டு. நடிப்பு, இசை, பாட்டு, அழகுக்கலை, ஜோதிட துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். மிதுன லக்கணக்காரர்களே, மாணவர்கள் பள்ளி படிப்பில் ஆர்வமுடன் செயல்படுவார்கள். உற்பத்தி தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு லாபகரமாக இருக்கும். ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, தோட்டத் தொழில்கள், காய்கறிகள், பழங்கள், விவசாய பயிர்கள் செய்பவர்களுக்கு ஆதாயம் உண்டு. ஆசிரியர் பணியில் இருப்பவர்களுக்கும் சிறப்புண்டு. இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். கடகலக்கண அன்பர்களே, இன்று புதிய முயற்சிகளில் எதுவும் செய்ய வேண்டாம். ஒப்பந்தங்கள் எதுவும் போட வேண்டாம். அதனால் விரய செலவுகள் ஏற்படும். சிறு வியாபாரிகளுக்கும் நடமாடும் தொழில் செய்பவர்களுக்கும் புரோக்கர்களுக்கும் ஆதாயம் உண்டு. சிந்தனை திறன் பாதிக்கும், மறதி ஏற்படக்கூடும். உடைமைகள் கைவிட்டு போவதோ தொலைந்து விடுவதற்கோ வாய்ப்புண்டு. கவனமாக இருங்கள். இன்று சுமாரான ஒரு நாளாகும். சிம்ம லக்கண அன்பர்களே, சந்தோஷமான லாபகரமான நாளாகும். எதிர்பார்த்த பண வரவு, பொன் பொருள் கிடைக்கும். நண்பர், மருமகன், மருமகள் மூலம் லாபம் உண்டு. எதையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். இந்த நாள் ஒரு லாபகரமான சந்தோஷமான ஒரு நாளாகும். கன்னி லக்கண அன்பர்களே, சிந்தனையை முதலீடாக கொண்டு சம்பாதிப்பீர்கள். வேலையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் புதிய மாற்றங்கள் உருவாக்குவீர்கள். அரசு துறைகளில் பிஏவாக பணிபுரிபவர்களுக்கு சிறப்பான நாள். தைரியம், தன்னம்பிக்கை கூடும். பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். துலாம் லக்கண அன்பர்களே, உயர் அதிகாரிகளிடம் ரகசிய தொடர்புகள் ஏற்படும். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அந்நிய தூதரகங்களில் பணிபுரிபவர்களுக்கு ஆதாயம் உண்டு. ரகசிய உடன்படிக்கைகள் ஏற்படுவதற்கும் போடுவதற்கும் சிறந்த நாள். விரய செலவுகள் ஏற்படும்.
இந்த நாள் சுமாரான ஒரு நாளாகும். விருச்சிக லக்கண அன்பர்களே, உங்கள் விருப்பங்கள் ஆசைகள் தடை ஏற்படக்கூடிய ஒரு நாளாகும். பதட்டமான நிலை ஏற்படும். அவசர புத்தி தடுமாற்றங்கள் ஏற்படும். அதிருப்தியாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத ஒரு சூழல் உருவாகும். இந்த நாள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். தனுசு லக்கண அன்பர்களே, திருமண புரோக்கர் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல நாள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் ஒரு சிறந்த நாளாகும். நாட்டு நலப்பணி செய்யும் தொழிலில் இருப்பவர்களுக்கும் லேபர் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்பவர்களுக்கும் தொழிலில் வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கக்கூடும். உங்களுக்கு வருமானங்கள் அதிகமாகும். இந்த நாள் ஒரு சிறந்த நாளாகும். மகர லக்ன அன்பர்களே, மருத்துவ பரிசோதனை கூடத்தில் வேலை செய்பவர்களுக்கும் நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கும் ஒரு நல்ல நாள். மருந்து ஆராய்ச்சி துறையில் வேலை செய்பவர்களுக்கும் ஒரு சிறந்த நாளாகும். வாரிசு வேலைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. வேலையில் பணி மாற்றங்கள், பதவி உயர்வுகள் கிடைக்கும். கடன்கள் அதிகமாக அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். கும்பலக்கண அன்பர்களே, எந்த செயலும் விளையாட்டாக செய்ய போய் விபரீதத்தில் முடியும். விருந்து விழாக்களில் கவனமாக இருக்க வேண்டும். பிரச்சனைகள் வரக்கூடும். கலைத்தொழில் செய்பவர்களுக்கு அவமானங்கள் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகும். கவனமாக இருக்கவும். கலை நிகழ்ச்சி நடத்தும் மேடைகளில் விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. காதல் செய்பவர்களுக்கு காதலியால் பிரச்சனைகள் வரக்கூடும். உங்கள் கௌரவம் பாதிக்கப்படும். இந்த நாள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். மீன லக்கண அன்பர்களே, உறவினர்களின் வருகை உண்டு. உறவினர்களால் ஆதாயம் உண்டு. உறவினர்கள் அன்புடன் நடந்து கொள்வார்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. சமூகத்தால் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். அரசு துறை சார்ந்த ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தினப்பலன் தொடர்ந்து யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கும். உங்கள் ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.